இனிய நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு சில ஜென் கதைகளை பார்ப்போம். ஜென் கதைகள் புத்த மதத்தை, புத்தனுடைய சிந்தனைகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட கதைகள். அதில் இருக்கக்கூடிய சிறப்புகள், நுட்பங்கள், மனித வாழ்க்கையை மிக ஆழமாக பார்க்கிற பார்வைகள் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். மேலோட்டமாக பார்த்தால் ஒரு பொருளையும், ஆழ்ந்து பார்த்தால் வேறொரு தாத்பரியத்தையும் கொடுக்கக்கூடிய மிக உன்னதமான தன்மைகளை கொண்டதுதான் ஜென் கதைகள். அந்த வகையில் உங்களுடைய மேலான கவனத்திற்கு சில ஜென் கதைகள் இதோ. புழுதிச் சாலையில் ஒரு வைரம். அரசனுக்கே ஆசானாக இருந்தார் ஒரு குரு. ராஜகுருவாக இருந்தாலும் அரச போகத்தை அனுபவிக்க விரும்பாத அவர் ஒரு தேசாந்திரியாக பயணித்து மக்கள் தருவதை பெற்றுக்கொள்வது அவரோட வழக்கம். ஒரு நாள் அந்த நாட்டின் தலைநகரை விட்டு மற்றொரு நகரை நோக்கி நடந்தார். மாலை நேரமாகிவிட்டது. மழை வேறு. ஒரு கிராமம் எதிர்பட்டது. முற்றாக நனைந்துவிட்ட குரு விவசாய பண்ணைக்கு நடுவில் இருந்த ஒரு வீட்டை அணுகினார். வீட்டுக்கு வெளியே நிறைய ஷூக்கள் நனையாமல் இருந்தன. சரி, ஆட்கள் நிறைய இருக்கிறார்கள், நனையாத உடை, ஒரு ஜோடி ஷூ வாங்கி அணிந்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு அந்த குரு உள்ளே நுழைந்தார். உள்ளே இருந்து வந்த ஒரு பெண்மணி அந்த குருவுக்கு ஒரு சோடி ஷூக்களை தந்தார். அவர் உடை நனைந்திருப்பதை பார்த்து வேறு உடை மாற்றிக்கொள்ளுமாறும் இரவை அங்கேயே கழிக்குமாறும் கேட்டுக்கொண்டார். வீட்டு முகப்பில் ஒரு சிறு கோவில். அங்கு சிறிது நேரம் கண்மூடி நின்ற குருவுக்கு பின்னர் உள்ளே இருந்த தனது அம்மா மற்றும் குழந்தைகளை அந்த பெண்மணி அறிமுகப்படுத்தினார். ஆனால் அவர்கள் முகத்தில் ஏதோ ஒரு வாட்டத்தை அவர் கண்டார். ஏதோ சரியில்லை என்பது புரிந்ததும், என்ன அம்மா உங்கள் பிரச்சனை என்று கேட்டார். ஐயா, என் கணவர் ஒரு சூதாடி, குடிகாரர். எப்போதெல்லாம் சூதாட்டத்தில் ஜெயிக்கிறாரோ அப்போது இருக்கும் பணத்தையெல்லாம் குடித்து விடுவார். தோற்கும்போது வீட்டில் இருப்பதை எடுத்து போய் விடுவார். அல்லது கடன் மேல் கடன் வாங்குகிறார். சமயத்தில் குடித்துவிட்டு எங்கேயோ விழுந்து கிடந்து பின் வருகிறார். என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்றார் அந்த பெண்.
கவலை வேண்டாம், நான் உதவுகிறேன். இதோ என்னிடம் இவ்வளவு பணம் உள்ளது. நல்ல ஒயினையும் சாப்பிட உணவும் வாங்கி வாருங்கள். அதன் பிறகு நீங்கள் படுக்க போங்கள். நான் அந்த கோவில் சற்று நேரம் தியானம் செய்கிறேன் என்று அந்த பெண்மணியிடம் பணம் கொடுத்து அனுப்பினார் அந்த குரு. சிறிது நேரத்தில் அப்பெண்ணின் கணவன் வந்துவிட்டான். மிதமிஞ்சிய போதையில் இருந்தான். கால்கள் தரையில் நிற்கவில்லை. ஏய், இங்க வாடி, நான் வந்துட்டேன்டி, என்ன பண்ற, சாப்பாடு கொண்டா என்று சத்தமாக கேட்டான். உடனே அவனிடம் வந்த குரு, இதோ நான் தருகிறேன் நீ கேட்டதை என்றார். பின்னர் மழையில் மாட்டிக்கொண்டேன், உன் மனைவிதான் இங்கு தங்க அன்போடு அனுமதித்தார். அதற்கு பிரதி உபகாரமாக நல்ல ஒயினும் சாப்பிட மீனும் கொண்டு வந்துள்ளேன் என்றார் குரு. குடிகார கணவனுக்கு ஒரே சந்தோஷம். மொத்த ஒயினையும் குடித்தான். மூக்கு முட்டை சாப்பிட்டான். அப்படியே தரையில் சரிந்து விழுந்து விட்டான். குருவோ அவனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்து விட்டார். விடிந்தது. கணவன் எழுந்து பார்த்தான். முந்தைய இரவு நடந்தது எதுவும் அவனுக்கு நினைவில் இல்லை. குருவை பார்த்தான். யார் நீ? எங்கிருந்து வருகிறாய்? என் வீட்டில் என்ன வேலை என்று கேள்விகளை வீசினான். புன்னகை மாறாத முகத்துடன் அவனது கேள்விகளை எதிர்கொண்ட குரு, நான் இந்த நாட்டு மன்னனின் குரு, பக்கத்து நகருக்கு போய்க் கொண்டிருக்கிறேன் என்று பணிவாக கனிவாக பதில் சொன்னார். ராஜகுரு என்றதும் அந்த குடிகார கணவன் திடுக்கிட்டான். தான் நடந்து கொண்டதை நினைத்து வெட்கமடைந்தான். தனது செயல் மற்றும் பேச்சுக்காக மன்னிப்பு கோரினான். குருவின் முகத்தில் புன்னகை மாறவில்லை. வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை. வாழ்க்கை குறுகியது. அந்த குறுகிய காலத்தில் குடி சூதாட்டம் என இருந்தால் உடன் இருக்கும் எல்லா உறவுகளையும் இழந்து விடுவாய். குடும்பமே இல்லாமல் போய்விடும் என்பது தெரியவில்லையா உனக்கு என்று குரு அவனை பார்த்து கேட்டார். ஏதோ ஒரு ஆழ்ந்த கனவில் இருந்து விழித்து கொண்டவனைப் போல திடுக்கிட்டு எழுந்தான் அந்த குடிகார கணவன். ஆம், நீங்கள் சொல்வது சரிதான் குருவே என்றவன், உங்களின் இந்த அற்புதமான அறிவுரைக்கு நான் என்ன திருப்பித் தரப்போகிறேன் என உருகினான். மிகவும் பணிவாக குருவிடம் நடந்து கொண்டான். கொஞ்ச தூரம் உங்களின் பொருள்களை தூக்கி கொண்டு உடன் வருகிறேன். ஒரு சிறிய சேவகம் செய்த திருப்தியாவது எனக்கு கிடைக்கும் என்றான் திருந்திய அந்த குடிகார கணவன்.
சரி, உன் விருப்பம் என்றார் குரு. இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். 3 மைல்கள் தாண்டி ஆயிற்று. அவனை திரும்பி போகச் சொன்னார் குரு. இன்னும் 5 மைல்கள் உடன் வருவதாய் அவன் தெரிவித்தான். 5 மைல்கள் கடந்தது. சரி, நீ போகலாம் என்றார் குரு. இன்னும் ஒரு 10 மைல்கள் வருகிறேனே என்று மன்றாடினான் அந்த குடிகாரன். 10 மைல்கள் கடந்ததும் கொஞ்சம் கண்டிப்பான குரலில், நீ இப்போது வீட்டுக்கு திரும்பலாம் என்றார் குரு. குருவே, இனி நான் பழைய பாதைக்கு திரும்புவதாக இல்லை. மிச்சம் இருக்கும் நாளெல்லாம் தங்கள் வழியை பின்பற்றி நடப்பேன் என்றான் உறுதியான குரலில். என்ன நண்பர்களே, இந்த ஜென் கதை உங்களுடைய இதயத்தை கவர்ந்து இழுத்திருக்கும் என்று கருதுகிறேன். ஆக ஒரு குருவினுடைய கனிவான அந்த பாதை, அவருடைய கனிவான வார்த்தைகள், ஆத்மார்த்தமான அவருடைய வார்த்தைகள் அந்த குடிகாரனை திருத்தி அவனை அவன் போக்கில் வாழ விடாமல் குருவின் சிறந்த பாதையில் அழைத்து சென்ற ஒரு ஜென் கதையைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். ஆக ஆத்மார்த்தமாக எதை நேசிக்கின்றோமோ, எதை பின்பற்றுகிறோமோ அது நம்மை வழிநடத்தி செல்லும் என்பதே இந்த ஜென் கதையினுடைய உள்ளார்ந்த பொருளாகும். இதை நாம் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சிறந்த உன்னத நிலையை நம்மாலும் அடைய முடியும். நன்றி நண்பர்களே.